அந்த 80 சென்ட்ல ஒரு 4 சென்ட்ல ஒரு விநாயகர் கோயில், அம்மன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் அடுத்த மாசம் நடைபெறும். கட்டுனாங்கன்னு சொன்னா இங்க இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் வாழ்றாங்கன்னு பொய்யான ஒரு தகவல் கொடுத்து மத மோதல் வரும், அதனால உடனே நடவடிக்கை எடுத்து இந்த கோயிலை நிப்பாட்டணும்னு சொல்லி மனு மொட்டை பெட்டிஷன் போட்டிருக்காங்க.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சாலை கே செட்டிபாளையம் அடுத்த ஸ்ரீநகர் பகுதியில் 15 0க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் ஒன்றாக சேர்ந்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ரிசர்வ் சைட் நிலத்தில் 5 சென்ட் நிலத்தில் பொதுவாக கோவில் கட்டி வருகின்றனர். இதில் 150 குடும்பத்தினரும் நிதி பங்களிப்புடன் கோவில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து அடுத்த மாதம் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் இந்த கோவில் பணிகளை தடுக்க முயல்வதாகவும் பல்வேறு மதத்தினர் அங்கு வாழ்வதாக தவறான தகவல்களை பரப்பி மத மோதல்களை உருவாக்க முயல்வதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுத்து தங்களது வழிபாட்டு உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
திருப்பூர் ஸ்ரீநகர்ல இருந்து வர்றோம். திருப்பூர்ல கரைப்புதூர் பஞ்சாயத்து ஸ்ரீநகர்ல ஒரு 8 ஏக்கர்ல சைட் போட்டு முறையா அனுமதி வாங்கி அங்க ஒரு 150 குடும்பங்கள் ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு சொந்தமாக ஒரு 80 சென்ட் அவங்களோட பயன்பாட்டுக்காக அந்த சைட் போடும்போது ரிசர்வ் சைட்டா ஒதுக்கிவிட்டது. அந்த சைட் போட்டவங்க அந்த பஞ்சாயத்து தலைவர், எம்எல்ஏ இவங்க தலைமையில அன்னைக்கு கோயில் பூமி பூஜை நடைபெற்றது. பூமி பூஜை நடைபெற்று அந்த 80 சென்ட்ல ஒரு 4 சென்ட்ல ஒரு விநாயகர் கோயில், அம்மன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் அடுத்த மாசம் நடைபெறும். இந்த சமயத்துல பக்கத்து தோட்டத்துக்காரரு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு செய்யணும்னு சேகர்னு ஒரு பேர், ஆக்கிரமிப்பு செய்யணுங்கிறக்காக அவருக்கு வழி இல்லை, இந்த இடம் விட்டாதான் இந்த இடத்து வழியா தான் போகணும், இது எப்படியாவது இவங்க கோயில் கட்டி இவங்க எடுத்துக்குவாங்கிற நோக்கத்தோட அந்த 80 சென்டையும் இந்த பொதுமக்கள் கோயில் கட்டுறாங்க. இந்த கோயில் கட்டுனாங்கன்னு சொன்னா இங்க இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் வாழ்றாங்கன்னு பொய்யான ஒரு தகவல் கொடுத்து மத மோதல் வரும், அதனால உடனே நடவடிக்கை எடுத்து இந்த கோயிலை நிப்பாட்டணும்னு சொல்லி மனு மொட்டை பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதை சம்பந்தமா நம்ம பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்து வந்து கோயில் கட்டாதீங்க, அடுத்த மாசம் கும்பாபிஷேகம் நடைபெற நிலையில கோயில் நிறுத்துங்க, பேசிக்கங்க, பேசி முடிச்சுட்டு நீங்க கோயில் கட்டுங்கிறாங்க. 150 பேர் ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு ஒற்றுமையா இருக்கக்கூடிய இடத்துல அங்க ஒரு கோயில் வழிபடுறதுக்காக தடுக்கிற நோக்கத்தோட செயல்பட்டதுனால நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து முறையிட்டு, ஐயா எங்களுக்கு 150 குடும்பம் ஒற்றுமையா இருக்கிறோம், நாங்களே காசு போட்டு கட்டுறோம், நீங்க வந்து விசாரிச்சுக்கங்க, 80 சென்ட் நாங்க எடுக்கல, அதுல 4 சென்ட் மட்டும்தான் எடுக்கிறோம், பாக்கி இடம் காலியா இருக்குதுங்கிறக்காக கொடுத்துருக்குறோம். அவரும் கூப்பிட்டு பிடிஓ ஆபீஸ்ல விசாரிங்க, அவங்க 80 சென்ட்ல எடுக்கல, யாரும் மொட்டை பெட்டிஷன் போட்டிருக்காங்க, கோயில் வேலையை உடனடியா நிறுத்த வேண்டாம், வேலையை ஆரம்பிக்கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து கலெக்டருக்கு மனு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.